முரட்டு ஃப்ளேவரா
1000 ரூபாய்க்கு ரெண்டு பேரும் சாப்பிடலாம். அந்த தக்காளி சட்னி மஸ்ட்டு. BBq Chicken இருக்குது, கிறிஸ்பி குல்ஃபி, அங்கே ஐஸ்கிரீம் பார் இருக்குது. நம்ம அரை கிலோ எடுத்து எவ்வளோ பிளேட்டில் இருக்குது. ஸோ கைஸ், நான் ஹரிஷ் பேசுகிறேன். நம்ம ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு சாப்பிட்ற வீடியோ ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, trincoல kinniya அப்படின்ற இடத்துல KBC அண்ட் Mansoora அப்படின்ற ரெண்டு ரெஸ்டாரண்ட் சேர்ந்து கொழும்புல இருக்குந்தானே அந்த பம்பலப்பிட்டி பம்போ அந்த மாதிரி ஒரு செட்டப்பில் ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ அங்கே தான் விசிட் பண்ணியிருக்கோம். நம்ம அண்ணாமாரோட வந்திருக்கோம் சாப்பிட்றதுக்கு. ஸோ சாப்பாடுலாமே ஆர்டர் போட்டாச்சு. சும்மா அவுட் சைடு அப்படியே பார்த்துட்டு நம்ம உள்ளே போய் என்னென்ன சாப்பாடு ட்ரை பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஆக்சுவலாக இதுதான் இப்படியே வந்தோம்னு சொன்னால் இதில் kinniya பாலம் இருக்குது. kinniya பாலம் தாண்டி வந்தீங்கன்னு சொன்னாலே ஒரு food கோர்ட் மாதிரி ஒரு செட்டப் தான் இருக்குது. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் KBC இந்த kinniya BBq Chicken அப்படின்ற செட்டப் இருக்குது. இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் Mansoora அப்படின்றது இருக்குது. இது trincoல kinniya ஸ்பெசிஃபிக்காக kinniya சரௌண்டிங்கில் கொஞ்சம் ரெண்டுமே ஃபேமஸான கடை. ரெண்டுமே சேர்ந்து இந்த food கோர்ட் ரெடி பண்ணியிருக்காங்க. இந்த food கோர்ட்டுக்குள்ளே நிறைய விதமான சாப்பாடு வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்தியாவில் வந்து ஃபுல்லாகவுமே Mansoora அவங்களோட சாப்பாடு செட்டப் இருக்குது. BBq Chicken இருக்குது, கிறிஸ்பி குல்ஃபி ஜூஸ் பார் இருக்குது. ஸோ நீங்கள் ஃபேமிலியாக வந்து ட்ரை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கும். வந்து மன்சூராவோட மெனு, இது KBCயோட மெனு.
எல்லாரும் வந்து
ஸோ இப்போ நம்ம எடுத்த fried chicken, fried chicken
crispy chicken
crispy chicken மூத்த உறுப்பினர்
வயசு போனதாலையா?
முடி போன.
நான் என்ன சொல்றது?
இதான் நான் ஆல்ரெடி சாப்பிட்டுருக்கேன்.
ஏன்னா ஏற்கனவே அவர் கொஞ்சம் சாப்பிட்டு வீடியோலாம் போட்டார்.
ப்ரோ, இது உங்களோட பர்த்டே ட்ரீட் தானே?
இல்ல
வீடியோ எடுத்தா நீங்க என்ன வீடியோ எடுத்தா நான் தான் பார்த்தேன்.
ஓ போட்டுட்டேனே, போட்டேன்.
அது
சொல்லு.
அடுத்ததான் நம்ம ஆர்டர் பண்ண பிரியாணி சுட சுட வந்துருக்கு. பிரியாணி வந்து நம்ம Mansoora வந்து எடுத்திருக்கோம். crispy Chicken KBCயில் இருந்திருக்கோம். இது எவ்வளோ ப்ரோ?
இது 1300 ரூபா.
1300.
ஹாஃப் போர்ஷன் 1300.
வீடியோ செய்யறேன்னு சொல்லி ரெண்டு பேரும் சாப்பிடுவாங்கடா. நாங்கள் வாய் பார்த்துட்டு
அன்றைக்கும் பிரியாணி சாப்பிட்டீங்களா?
நான் பிரியாணி சாப்பிடல. இல்லை, உலகத்துக்கு இல்லை.
ஏண்டா இல்லை, இதெல்லாம் இருக்கு.
கலர் மட்டும் தான் நல்லா இருக்கு. ஆனால் டேஸ்ட்
நார்மலான அரிசி.
கலர் மட்டும் நல்லா இருக்கு.
நல்லா இல்லை. இதை விட தேவையில்லையா?
அது என்ன சாமான்னு தெரியல.
1000 இல்லை சோஸ் நான் இதை வச்சு. ஆனால் அந்த ரைத்தா அது ஒன்றும் தெரியல.
ரைத்தாக்கு பதிலாக தான் அந்த இது இருந்துருக்காங்க.
என்ன இருந்தாங்க? இதா இது
வெள்ளரிக்கா.
நீங்கள் crispy Chicken எடுத்துட்டு
இதை எடுத்து இதுக்குள்ள வச்சு சாப்பிடலாம். சொல்லு சொல்லு. இல்ல உண்மையே அவ்வளவு இது இல்லை.
இல்லை
கலர் நல்லா இருக்கு.
10க்கு 4 3 3 3ம் கொடுக்க கூடாதுதான்,
ஃபெயில்.
உண்மையா?
பரவாயில்ல.
இல்ல கலர் மட்டும் தானே அப்படி இருக்கு.
உண்மையா சாப்பிடவே பார்க்கல.
கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உனக்கு. இனியும் பேன் பண்ணுவாங்க ரெண்டு பேரும். வீடியோ இருக்கு.
பிரியாணி கொஞ்சம் டிசப்பாயிண்ட் தான், கொஞ்சம் இல்லை ரொம்ப டிசப்பாயிண்ட். crispy Chicken நல்லா இருக்கு.
ஃப்ளேவர்ஸ் இல்லையா?
பச்சை தண்ணி மாதிரி இருக்கு.
ஃப்ளேவர் ஒன்றும் இல்லை.
இந்த இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க.
அது இல்லை, அதுதான்டா இல்லை ஃபுல்லா கிடக்கு.
வீட்டில் சாப்பிட்ற சும்மா சோறு மாதிரி இருக்கு. சோறும் கறியும்
Chicken நல்லா இருக்கு.
Chicken பொரிச்சு வச்சுருக்கான் அப்படியே. உண்மையாகவே இது பிரியாணி என்ற ரேஞ்சுக்கு அக்செப்ட் பண்ணல.
ஃப்ளேவர்
இது உண்மையா
சும்மா சோறு சாப்பிட்ற மாதிரி இருக்கு.
நார்மல் சோறு
சோறு, மஞ்சள் சோறு.
அவ்வளோதான்.
இது கூட இல்லையா? அது மாதிரி அநியாயமா கூட.
என்ன நக்கி பாரு.
இது என்னன்னு பாப்போம்.
சரி சூடா அப்படிதான்.
அது சும்மா இதுதான் தக்காளி சட்னி மாதிரி.
அது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கு ப்ரோ. அது பாரு, தக்காளி சட்னி தான்.
நீங்க கொஞ்சம் நக்குங்க. இது எனக்கு மறந்துட்டீங்க.
தக்காளியோட சாப்பிட்றீங்க? தக்காளியோட நல்லா இருக்கா?
கொஞ்சம்
ஒரு சுள்ளி இருக்கிறேன்.
ஒன்றும் இல்லை. தேடி பிடிச்சி கண்ணு ஒன்று கொண்டு வந்து ஒரு மாதிரி. அதுவும்
அடுத்தது வந்துருக்க BBq Chicken, KBCயோட BBq சிக்கனை ட்ரை பண்ணி பார்ப்போம். உண்மையாகவே அவங்க விஷயம் தெரிஞ்சுதான் இந்த தக்காளி சட்னி தராங்க போல இருக்கு. இந்த தக்காளி சட்னியோட சாப்பிடும்போது நல்லா இருக்கு.
crispy சிக்கனோட நல்லா இருக்கு.
தக்காளி சாதம் எடுத்து போட்டு நடுவில்
KBCயும் மன்சூராவும் இணையும் தருணம் இதுதான்.
அவங்க நினைஞ்சாங்களே, நாங்கள் நினைச்சிட்டோம்.
1000 ரூபாய்க்கு ரெண்டு பேரும் சாப்பிடலாம். அந்த தக்காளி சட்னி மஸ்ட்டு. தக்காளி சட்னி சேர்க்கலாட்டி அவ்வளோதுக்கு சாப்பிட்டு கொள்ள மாட்டீங்க. ஸோ முடிஞ்சாது. அடுத்து நம்ம இங்கே வரோம்
இது சாப்பிட்டு அது சாப்பிட்டு
ப்ரோ. 4 பேரும் ஒரு கைப்பிடிக்கும்.
நாளை பிடிச்சிங்கன்னா
எடுங்க.
என்ன நான் காலை தான் பிடிப்பாங்க.
நானும் காலை பிடி.
அது கால் இல்லை, நெஞ்சு
இதான் காலா. எங்களுக்கு வந்தது இந்த கொஞ்சம் சின்ன கோழின்னு ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. ஸோ அதனால
நெஞ்சு.
இல்லை, நான் இதையே எடுத்துக்கிறேன். சசை நல்லா இருக்கு.
பீஸ் ஒன்று
இது நல்ல ஃபிளேவரா இருக்கு.
ஆ
முரட்டு ஃபிளேவரா ஃபிளேவர்.
Chicken நல்லா இருக்கு.
எடுத்து எடுத்து வந்துடுவாங்க. ஓ முரட்டு தனங்களை ஆஞ்சணும்.
ஃப்ளேவர் கூட நல்ல.
நல்லா இருக்கும். தரமா இருக்கும். அருமை அருமை. ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
நீங்க இல்லடா, ரெண்டு பேர் பார்த்துட்டு இருக்காங்கன்னா தேர்.
ரெண்டு பேரும் பார்த்துட்டு இருக்காங்க. நான் உங்களை பார்க்க ரெண்டு பார்த்துட்டு இருக்காங்க. எங்க சொன்னீங்க? சோடா
தரமா இருக்கு.
இது பரவாயில்ல.
நல்ல ஃப்ளேவரா இருக்கு, நல்லா இருக்கு.
நம்ம எடுத்த எல்லாத்துலேயுமே இது பெஸ்ட்டு. செகண்டு பிரியாணியை தக்காளி சட்னியோட சாப்பிடும்போது தேடாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்தீங்கன்னு சொன்னால் ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு மித்த பார்ப்பேன். பார்பிக்யூ சிக்கனை கிளியர் பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணேன் crispy சிக்கனுக்கு வந்தாச்சு.
crispy Chicken தனியாக எல்லாம் திகட்டி. அதான்
கூட சாப்பிடலாம்.
நாங்களே கொண்டு போய்
நம்ம அரை கிலோ எடுத்து எவ்வளோ பிளேட்டில் இருக்குது பிரியாணி, பார்பிக்யூ எல்லாமே சாப்பிட்டோம்.
நானே கொண்டு போய் வீட்டை புட்டை வச்சு இதோடு சாப்பிட்டா நல்லா இருந்துச்சு.
ஆ
அதெல்லாம் ஜோதியா நல்லா இருக்கு போல இருக்கே. புட்டோட சாப்பிடு.
செம்மையா இருந்தா
நான் தான் சொல்றேன், புட்டு வேண்டாம், இப்ப நல்லா இருக்கு போல. நல்லா ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு போய் ஃபுல்லு புட்டா சேர்ந்து
கோதுமை கோதுமா புட்டோட, டேய் கோதுமை புட்டோட சாப்பிட்டா ஏறி போ.
போவேன்.
நல்ல சம்பளம் ஒன்று அரைச்சிட்டு
அவன் புட்டுக்காக நல்லா பாபிக்யூ Chicken
உண்மையாகவே ஒரு அரை கிலோ எடுத்தீங்கன்னு சொன்னால், அரை கிலோ crispy Chicken எடுத்தீங்கனாலே 4 பேருக்கு வெள்ளமாக இருக்கும்.
புட்டு மாதிரி நல்லா இருக்கு.
ஹெவி ஆகிட்டு என்ன ப்ரோ?
கூட சாப்பாடுங்க அதுவும் கூட
தனியாக சாப்பிட்டா ஹெவி ஆகும். தனியாக சாப்பிடக்கூடாது.
4 பேர் வரீங்கன்னா crispy Chicken ஒரு 1/4 கிலோ எடுத்துட்டு மற்றதில் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
காணான்னு நான் நினைச்சது.
நம்ம 4 பேருக்கு இந்த பார்பிக்யூ பிரியாணி எல்லாமே எடுத்தும் crispy Chicken ஏழா கடைசிக்கு சாப்பிட்டு மிச்சம் தான் இருக்குது. ஃபினிஷிங்க்கு ஒரு மசாலா சாயோட முடிச்சாச்சு. சாப்பிட்றதுக்கு நன்றி நன்றி.
5500.
நம்ம சாப்பிட்டு எல்லாத்துக்கும் சேர்த்தும் சேம் டைம் பார்சல் பண்ணதுக்கும் சேர்த்து வந்திருக்கு. எவ்வளோ ப்ரோ? நம்ம எடுத்ததில் ஓர்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்பிக்யூ பெஸ்ட்டாக இருந்துச்சு. அது வந்து KBCயில் எடுத்திருந்தோம். அடுத்தது வந்து crispy Chicken எடுத்திருந்தோம், அதுவும் KBCயில். அடுத்த Mansoora வில் ஒரு பிரியாணி எடுத்திருந்தோம். ரொம்ப சட்டிலாக நார்மலாக இருந்துச்சு. பட் ஆனால் அந்த தக்காளி சட்னி மாதிரி ஒன்று தராங்க. அந்த தக்காளி சட்னியோட சேர்த்து சாப்பிடும்போது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. சேம் டைம் அந்த crispy Chicken எல்லாமே நீங்கள் சேர்த்து அதோட சாப்பிடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஃபினிஷிங்கில் ஒரு சாய் எடுத்திருந்தோம், மசாலா சாய் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது 160 ரூபா அந்த மாதிரி வந்துருந்துச்சு. ஸோ அதுவுமே சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக kinniya பக்கம் வாரீங்கன்னு சொன்னால் இந்த food கோர்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.